முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். செவ்வாய் சனி உருவாக்கும் நவ பஞ்சக ராஜயோகத்தால் மூன்று ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக பல்வேறு நன்மைகள் மூன்று ராசிக்கு நடக்க இருக்கிறது. அதாவது செவ்வாய் கிரகங்களின் தளபதியாக இருக்கிறார். சனி ஒருவரது செயலுக்கு ஏற்ற பலன்களை தரக்கூடியவர். இந்த இரண்டு கிரகங்களின் நிலைகளிலும் மாற்றம் ஏற்படும் பொழுது அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி சனியும் செவ்வாயும் சேர்ந்து நவ பஞ்சக ராஜயோகத்தை உருவாக்க உள்ளனர். இந்த ராஜயோகத்தின் போது செவ்வாயும் சனியும் ஒன்பது மற்றும் ஐந்தாவது வீட்டில் இருப்பார்கள். இதனால் இந்த நவ பஞ்சக ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்கள் இந்த ராஜயோகத்தால் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெற்று ஒவ்வொரு வேளையிலும் வெற்றியை பெறுவதோடு நிதி நிலையில் நல்ல உயர்வை காண இருக்கின்றனர். இப்பொழுது அந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசி அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் முதல் ராசி கடகராசி. கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு நவ பஞ்சக ராஜயோகத்தால் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கப் போகிறது. அதாவது ஒவ்வொரு வேளையிலும் எதுவாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, முக்கியமாக பல வழிகளில் இருந்து நிதி நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கடக ராசி அன்பர்களே, உங்களுடைய கடன் சுமை அனைத்துமே இந்த பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு ஒவ்வொன்றாக குறைய இருக்கிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நிதி நிலையில் நல்ல ஒரு உயர்வு கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. நிதி ரீதியாக இத்தனை நாள் வரைக்குமே கடகராசி அன்பர்கள் பலவிதமான கஷ்டங்களை சந்தித்து வந்திருப்பீர்கள். நிதி என்பதை உங்கள் கண்ணால் கூட காண முடியாத அளவிற்கு கஷ்டத்தை கடகராசி அன்பர்கள் கண்டு வந்து இருப்பீர்கள். எவ்வளவுதான் சரி சம்பாதி அதாவது சம்பாதிச்சாலும் சரி கையில் நிற்கவே நிற்காது. அந்த அளவுக்கு கஷ்டத்தை நீங்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். இனிமேல் நீங்கள் அதை பற்றி எல்லாம் கவலைப்படவே தேவையே இல்லை. கடகராசி அன்பர்களை, இப்பொழுது நடக்க இருக்கும் இந்த நவ பஞ்சக ராஜயோகம் காரணமாக அந்த அதிர்ஷ்டம் முழுவதும் உங்களுக்கு அடிக்க இருக்கிறது. இதனால் உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு லாபம் கைகூடி வர இருக்கிறது.
ஆனால் முக்கியமாக கடகராசி அன்பர்களே, இதை மட்டும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் நிதி பற்றாக்குறை இல்லாமல் நீங்கள் இருந்தாலும் சரி, தேவையற்ற தேவையில்லாத செலவுகளை நீங்களே தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். செலவை கட்டுப்படுத்தினால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இல்லை என்றால் நீங்கள் எவ்வளவு சம்பாரிச்சு சம்பாரிச்சு வச்சாலும் தேவையில்லாத செலவு மூலமாக அந்த பணம் அனைத்தும் உங்களிடம் ஒட்டவே ஒட்டாது, ஒன்றும் இல்லாமல் போய்விடும். இனிமேல் கடகராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்குது அனைத்தும் நன்மைக்கேதான். அடுத்தபடியாக இரண்டாவது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு நவ பஞ்சக ராஜயோகமானது மிகவும் சிறப்பானதாக இருக்க போகிறது. அதாவது வசதிகள் அவ்வளவு பெருக போகிறது. உங்களோட சொந்த பந்தங்களே வந்து ஆச்சரியப்படும் அளவிற்கு, அதாவது எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்து எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் எதிர்மாறாக மாறப் போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு போக இருக்கிறது. முக்கியமாக மீனராசி அன்பர்களே, உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் முக்கியம் ஒருத்தர் வாழ்க்கையில, அது உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. இதுவரைக்குமே நீங்கள் சந்தித்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு மீனராசி அன்பர்களை முடிவுக்கு வர இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரைக்கும் உங்கள் போட்டியாளருக்கு கடுமையான போட்டியை நீங்கள் கொடுப்பீர்கள். அந்த அளவுக்கு நன்மைதான் உங்களுக்கு இருக்கிறது. வாழ்க்கையை மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். உங்கள் வாழ்க்கை துணை உடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே சந்தோஷம் அதிகரித்து காணப்படும். அதாவது தேவையில்லாத பல சண்டை சச்சரவுகள் எப்படி இப்படின்னு சில நாட்களாகவே கணவன் மனைவிக்கு இடையே எந்த ஒரு பேச்சுவார்த்தை இல்லாமல் நீங்கள் இருந்திருப்பீர்கள் மீன ராசி அன்பர்களே. அது எல்லாமே பிப்ரவரி பை பதினைந்துக்கு பிறகு ஒண்ணுமே இல்லாம போக போகுது, இருந்த இடமே இல்லாம போக போகுது. அந்த அளவுக்கு நன்மை அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது மீன ராசி அன்பர்களே. கொஞ்சம் கடந்த ஒரு இரண்டு மாதங்களாக உங்களுடைய பணம், வரவேண்டிய பணம் ஒரு இடத்தில் சிக்கி இருக்கிறது. அந்த பணமானது இப்பொழுது பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. எப்படி வருதுன்னு உங்களுக்கே தெரியாது, ஆனா வர வேண்டிய பணம் வந்தே சேரும். அந்த அளவுக்கு நன்மை காத்து கொண்டே இருக்கிறது மீன ராசி அன்பர்களுக்கு. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக கும்ப ராசி. கும்ப ராசி அன்பர்களே, கும்ப ராசிக்காரர்கள் நவ பஞ்சக ராஜயோகத்தால் பலவிதமான நல்ல செய்திகள், பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. ஆன்மீகத்தை பொறுத்தவரைக்கும் அதிக அளவில் நாட்டம் அதிகரித்து காணப்படும். பணியிடத்தில் உடன் வேலை செய்வோரின் முழு ஆதரவு எல்லாமே தற்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது.
வெளியிடத்தில் பணிபுரிபவர்களுக்கு இந்த காலமானது சிறப்பானதாக இருக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் பணிபுரியும் இடத்தில் கும்பராசி அன்பர்களே பதவி உயர்வு வேண்டும் என்று காத்து கொண்டு இருப்பீர்கள். அது இப்பொழுது நடக்கப் போகிறது. வணிகர்கள் பெரிய அளவில் லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வர இருக்கிறது. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல உயர்வு, எவ்வளவு உயர்வு, அதாவது இவ்வளோ நாளா ஒரு பத்தாயிரம் வேணும்னா கூட அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களே கை நிறைய வந்து குவியும் பணம். எப்ப நினைச்சாலும் சரி உங்களுக்கு பணம் வந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு நன்மை நடக்க போகிறது. பல வருமான ஆதாரங்கள் அனைத்தும் திறக்கப்படலாம். உங்களுடைய நீண்ட நாள் ஒரு ஆசை, நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் லட்சியம் கூட சொல்லலாம். அது இப்பொழுது உங்களுக்கு நிறைவேற போகிறது. வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. முக்கியமாக மனதில் ஒரு ஆசை, மிகப்பெரிய ஆசை என்று சொல்லலாம். ஆனா அதற்குள்ள முயற்சியும் நீங்க எடுப்பீங்க. அப்படி எடுக்கும் பொழுது அந்த மிகப்பெரிய ஆசை உங்களுக்கு நடக்க போகிறது. இப்பொழுது பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு கும்பராசி அன்பர்களை நீங்கள் நினைத்த அனைத்தும் ஒவ்வொன்றாக வெற்றியாக முடிய இருக்கிறது. உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் லாபமும் கிடைக்கப் போகிறது. வெளியிடத்தில் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கப் போகிறது. இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் அனைத்துமே உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இப்பொழுது செவ்வாய் சனி உருவாக்கும் இந்த நவ பஞ்ச ராஜ யோகத்தால் மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. அதில் முதல் ராசி கடக ராசி, இரண்டாவது ராசி மீன ராசி, மூன்றாவது ராசி கும்ப ராசி. மூன்று ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் இருந்து வந்த கடன் சுமை, கடன் அனைத்தும் தீர இருக்கிறது. பண ரீதியாகப்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து வந்தீர்களோ அந்த கஷ்டத்திற்கு எல்லாமே ஒரு முடிவு, ஒரு முடிவு வந்துவிட்டது. அதனால் இனிமேல் நீங்கள் எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையே இல்லை. அந்த அளவுக்கு நன்மை செவ்வாயும் சனியும் உங்களுக்கு அளிக்கப் போகின்றனர். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.